அப்பா, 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 அப்பா,
என் கூட பிறந்த தம்பி இறந்து போன போது கூட நான் இப்படி கண்ணீர் விட்டது. ஆனா உண்மை விசுவாசம் உள்ள ஒரு நல்லவர் கடவுள் அநியாயமா இப்படி கொன்னுட்டானேன்னு நினைக்கும் போது என்னால அந்த வேதனையை தாங்க முடியல.
எதுக்காக வள்ளிமுத்து இப்படி தற்கொலை செய்துக்கிறோம்?
அதுதான் எனக்கு புரியாத புதிரா இருக்கு.
நிஜமா அதையே நினைச்சு வேதனைப்பட்டுக்கிட்டு காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடாம இருக்கீங்களே, கொஞ்சம் காஃபியாவது சாப்பிடுங்க.
ஒண்ணு வேண்டாம், எடுத்துட்டு போப்பா. அட போப்பா. உலகமே தெரியாத பொண்ணு அந்த சிவகாமி. அவளுக்கு நான் எப்படி ஆறுதல் சொல்வேன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல.
நீங்க அவர் சிநேகிதராச்சே, ஏன் எதுக்காக தற்கொலை செஞ்சுக்கிட்டாருன்னு உங்ககிட்டயாவது சொன்னாரா? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. அவர் ஏன் சாகணும், எதுக்காக சாகணும்?
சிவகாமி, இனி கவலைப்பட்டு என்னம்மா ஆக போகுது? கண்ணீரை தொடச்சிட்டு ஆக வேண்டியதை பாருமா.
தைரியமாயிருமா.
போஸ்ட். இந்தாங்கம்மா, உங்களுக்கு மெட்ராஸ் போன லெட்டர் திரும்பி வந்திருக்கு.
அன்புள்ள சிவகாமிக்கு உன் அப்பா எழுதி கொண்டது. இதுவரைக்கும் நாம யார தெய்வமா நினைச்சுக்கிட்டு இருந்தோமோ அந்த செல்வநாயகம் மிருகத்தை விட கேவலமானவங்கிறத நான் இப்பத்தான் புரிஞ்சுக்கிட்டேன். உன் மேல ஒரு தவறான ஆசையை மனசுல வச்சுக்கிட்டு உன் படிப்புக்கு உதவி செய்யறதா சொல்லி இதுவரைக்கும் பணம் கொடுத்திருக்காரு. அவ்வளவு வயசானவர் உன்னை திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லியிருந்தா கூட நான் பொறுத்துக்குவேன். ஆனா எந்த ஒரு மானத்தனும் தாங்கிக்க முடியாத கேள்வி என்னை பார்த்து கேட்டுட்டாரு. அவர் விருப்பத்துக்கு சம்மதிக்க மறுத்தா இந்த ஊர்ல உன்னை வாழ விட மாட்டேன்னு சொன்னார். நான் வேலையை விட்டு நின்னுட்டேன். நீ பரீட்சை முடிஞ்சு ஊருக்கு திரும்பி வந்ததும் மேற்கொண்டு நடக்க வேண்டியதை நேர்ல பேசி முடிவு செய்வோம்.
ஐயா,
வா சிவகாமி, உனக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுன்னே எனக்கு தெரியல. தகப்பனை இழந்து நீ தவிக்கிற, ஒரு நன்றி உள்ளவனை பறி கொடுத்துட்டோமேன்னு நான் துடிக்கிறேன். என்ன செய்யறது?
இது இப்படி என்ன அனாதை ஆக்கிடும் நான் நினைக்கவே இல்லை.
வருத்தப்படாதேம்மா, நான் இருக்கிற வரைக்கும் நீ அனாதை இல்லை. உன்னை ஆதரிக்க நான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
அந்த நம்பிக்கையில தான் நான் உங்களை பார்த்தேன். என் எதிர்காலத்தை பத்தி உங்ககிட்ட தனியா பேசணும்னு விரும்புறேன்.
ஓ, அதை இங்க பேச வேண்டாம். இன்னைக்கு ராத்திரி நானே உன் வீட்டுக்கு வர்றேன். குழந்தை, நீ புறப்படுமா?
உங்க வருகைக்காக நான் காத்துக்கிட்டே இருப்பேன்.
செல்வநாயகம் வாக்கு தவற மாட்டான், நம்பினவங்களை கைவிடவும் மாட்டான். நீ போம்மா.
நீ சொல்றத கேட்டா ஒரே குழப்பமா இருக்கே.
ஐயா, இதா இருக்கு எங்க அப்பா எனக்கு எழுதின கடுதாசி. இத படிச்சு பாத்தீங்கன்னா நான் சொல்றதுல உண்மை இருக்குன்னு உங்களுக்கே தெரியும்.
இத நம்பவே முடியலையம்மா.
ஐயா,
ஒருவேளை செல்வனா ஐயா மேல ஏதாவது பகைய வச்சு உங்க அப்பா இப்படி தப்பா எழுதியிருப்பாரோ?
என்னய்யா இப்படி பேசுறீங்க? நல்லவன் மாதிரி இருந்துகிட்டு தான் செய்யற தவறுகளை அந்த கெட்டவன் பணத்தில போட்டு மறைச்சுக்கிட்டு இருக்கான்.
சிவகாமி,
தயவு செய்து நான் சொல்றது கேளுங்க. இன்னைக்கு ராத்திரி பத்து மணிக்கு என் வீட்டுக்கு வந்தீங்கன்னா நான் சொன்னது உண்மைன்னு உங்களுக்கு நேர்லயே நிரூபிச்சு காட்டுறேன். என்னய்யா சொல்றீங்க?
சரிம்மா.
சிவகாமி,
வாங்க வாங்க. எங்க வராம இருந்துருவீங்களோன்னு நினைச்சேன். உட்காருங்க. எங்க அப்பா ஏதோ அவசரப்பட்டு புரியாத்தனமா இப்படி ஒரு முடிவுக்கு போயிட்டாரு. இத பத்தி நீங்க என்கிட்ட நேர்ல ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா எல்லாம் சுமூகம் செஞ்சிருக்கோம்.
நீ என்னம்மா சொல்ற?
மனசுல இருக்கிற ஆசையை இன்னும் ஏன் மறைச்சு பேசணும்? இங்க வேற யார் இருக்கா? நம்ம ரெண்டு பேரும் மட்டும்தானே இருக்கோம்.
சிவசிவா, என்னம்மா இது? இந்த அர்த்தராத்திரி நீ என்ன கூப்பிட்டு அனுப்பிச்சதும் நான் ஏதோ அவசரமாக்கும் நேரத்தில் ஓடி வந்தேன். இப்படி தவறான முறையில நீ என்கிட்ட நடந்துக்கலாமா?
நீ என் மக மாதிரி அம்மா. உங்க அப்பன்னா ஏதோ பணத்துக்காக ஆசைப்பட்டு ஆசாபாசங்களை எல்லாம் வெறுத்து பிரம்மச்சாரியாகவே வாழ்ந்துகிட்டு வர்ற என்ன உன்னை கல்யாணம் செஞ்சுக்கப்படி கேட்டான். நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன். அதுக்காக மனம் உடைஞ்சு அவன் தற்கொலை பண்ணிக்கிட்டான். நீ படிச்சவ, நீயும் இப்படி புத்தி இல்லாம நடந்துக்கலாமா? வள்ளிமுத்து செத்த துக்கம் கூட இன்னும் மறையல, அதுக்குள்ள உனக்கு இப்படி ஒரு ஆசை வரலாமா? சேச்சே, இந்த இடத்துல இருக்கவே எனக்கு அருவருப்பா இருக்கு.
ஐயா, எங்களை மன்னிச்சிடுங்க ஐயா.
என்னப்பா விஷயம்? நீங்கெல்லாம் இங்க
ஐயா, இந்த பொண்ணோட பேச்சை கேட்டு நாங்க உங்களை தப்பா நினைச்சிட்டோம். எங்களை மன்னிச்சிருங்க ஐயா.
பைத்தியக்கார மனுஷங்க, என்ன அப்படி நினைக்கிறது?
ஐயா, அவரு பேச்ச கேட்டு ஏமாறாதீங்க. நீங்க எல்லாம் மறைஞ்சிருந்ததை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டு தான் நல்லவரை போல நடிக்கிறாரு. இதை நம்பாதீங்க.
சரிதான் போமா. உன் பேச்சை கேட்டுக்கிட்டு ஊருக்கே உபகாரம் செய்துக்கிட்டு இருந்த ஒரு உத்தமரை சந்தேகப்பட பார்த்தோம்.
ஐயா,
இப்ப என்ன தெரியுது? எதுக்காக செத்தானே?
நீ எப்படிப்பட்டவன்னு இப்ப தெரிஞ்சு போச்சு.
அடிச்சவளா?
ஆத்திரப்படாதீங்க. அவளோ இருக்கா, நீங்க போங்க, நான் அவளுக்கு புத்தி சொல்லிக்கிறேன்.
நல்லது ஐயா.
சிவகாமி, பல பேருக்கு முன்னால என்ன அவமானப்படுத்தணும்னு நீ ஆட்களை ஏற்பாடு பண்ணி வச்சிருந்ததே நான் இங்க வர்றதுக்கு முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த போலி அலங்காரத்துக்கெல்லாம் நானா மயங்கிறவன், என்னை யாராலேயும் அசைக்க முடியாது. இப்ப இங்க நடந்த சம்பவத்திலிருந்தே நீ புரிஞ்சிருப்ப இந்த செல்வநாயகம் எப்படிப்பட்டவன்.
புரிஞ்சுக்கிட்டேன், நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்.
புரிஞ்சுக்கிட்டே இல்ல? இப்பவும் சொல்றேன், நீ மட்டும் ஆசனாகியா இருக்க சம்மதிச்சேன்னா உன்னை மகாராணி மாதிரி வச்சுக்கிறேன். ஊருக்கு தெரியாம.
நீயும் ஒரு மனுஷனா? ஊருக்கு மத்தியில பேருக்கு பெரிய மனுஷனா வாழ்ந்துகிட்டு இருக்கிற மிருகம் நீ. நீ மனுஷன் இல்ல, மிருகம் தாங்கிறத நான் நிரூபிச்சு.
அது ஒன்னால முடியாது.
ஏன் முடியாது? பணத்தினால திரை போட்டு நீ ஊராருடைய கண்ணை மறைக்கலாம், ஆனா உண்மையினுடைய கண்ணை மறைக்க முடியாது.
சிவகாமி,
எங்க அப்பா மானத்துக்கு பயந்து உயிரை விட்டாரு. ஆனா நான் உன் மானத்தை வாங்காம உயிரை விட மாட்டேன்.
பாறையில மோதிக்கிட்டா தலைதான் உடையும்.
உளியால் அடிச்சா அந்த பாறையும் உடையும்.
குயில் கிளியோட விளையாடலாம், ஆனா புலியோட விளையாடலாமா?
உண்மைதான், நீ பசுத்தோல் பொறுத்துற புலி. செல்வநாயகம், உன் போலி வேஷத்தை அம்பலப்படுத்துற, உன் பணத்திமர அடக்கிற, ஊருக்கு முன்னால உன்னை தலகுனிய வைக்கிற. எப்படி எங்க அப்பா தூக்கு போட்டு செத்தாரோ அதே மாதிரி அவமானம் தாங்க முடியாம நீயும் தூக்கு போட்டு சாகர் நிலைமைக்கு கொண்டு வந்து நிறுத்தல. நான் வள்ளிமுத்து மக சிவகாமி இல்லை. இது எங்க அப்பா மேல சத்தியம், சத்தியம்.
பைத்தியக்காரி.
போய்.
ம், போலியே.
போறேன். ஆனா உன் கூச்சலுக்காக பயந்துகிட்டு போகல, மறுபடியும் வருவேன், உன்னை அடைஞ்சே தீருவேன்.
ஐயா, இந்த வீட்டுல சுசீலான்னு.
ஆமா, நீங்க யாருங்க?
நான் உங்க சிநேகிதி, வெளியூர்ல இருந்து வந்திருக்கேன். கதவு பூட்டி இருக்கு, அவங்க எங்க போயிருக்காங்க தெரியுமா?
அவங்க தூத்துக்குடி போயிருக்காங்க, வர ஒரு வாரம் சொல்லிட்டு போயிருக்காங்க.
ஐயா, தங்கறதுக்கு இங்க எங்கேயாவது லாட்ஜ் இருக்கா?
என்னம்மா? இருக்குமா. நேரா போய் அந்த வலதுகை புறமா திரும்பினீங்கன்னா அங்க பார்வதி லாட்ஜின்னு இருக்கு, அங்க தங்கலாம்.
ஹலோ, லாட்ஜுக்கு போகணுமா? வா, வண்டியிலே போலாம். ராத்திரி நேரத்தில் ஏன் தனியா போவானே? வா, காலையில அனுப்பிச்சிடுறேன்.
இடியட், என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல?
ஏய், என்னடா இங்க வாடா. குடு ஒண்ணு. ஏய், குடுடா. நீங்க வா, உன் பங்க கொடு. ராத்திரி வேளையில ஒரு பொண்ணு தனியா வரக்கூடாது, அதுக்காக வீடு வேற எடுத்து வச்சிருக்கேன். தொலைச்சிடுவேன் ராஸ்கல். ஓடுறா. உங்களுக்கு என்னடா
உடைஞ்சு போன கிளாஸுக்கு காசு.
ஏம்மா, நீ வெளியூராக்கும்,
ஆமாங்க.
இங்க தெரிஞ்சவங்க இருக்காங்களாக்கும்.
ஆமாங்க.
அவங்க வெளியூர் போயிருக்காங்களாக்கும்.
ஆமாங்க.
இது எப்படி எனக்கு தெரியும்னு பாக்குறியாக்கும்.
ஆமாங்க.
கையில பெட்டியோட முகத்துல கவலையோட கால்நடையா வந்தாலே கதை அப்படித்தானே இருக்கும்.
உண்மைதாங்க. ஆபத்துல வந்து காப்பாத்துனதுக்கு ரொம்ப நன்றி. நான் வரேன்.
நில்லு. ஆமா, எங்க போற?
அதான் எனக்கே தெரியல.
அப்ப வா, வீட்டுக்கு போவோம். என்னம்மா அப்படி பாக்குற? கார்ல வந்தவன மாதிரி என்னையும் ஒரு காவாலி பையன் நினைச்சியா? நானும் ஒரு நல்ல குடும்பத்துல பிறந்தவன் தான். கஷ்டப்பட்டு படிச்சேன், வேலை கிடைக்கல. சரி சரி, என் கதையெல்லாம் உங்ககிட்ட எதுக்காக சொல்லிக்கிட்டேன். வருமா, இஷ்டம் இருந்தா வா, இல்லைன்னா போ.
என்னங்க என்னங்க?
என்ன வீட்டுக்கு வரியா? யாரது வீட்டுல? ராஜேஸ்வரி அம்மாங்கிறத நீங்க தானா?
ஆமா, கடவுள் எனக்கு கண்ணை கொடுக்கலன்னாலும் கேக்குறதுக்கு காது கொடுத்திருக்கிறாரப்பா.
அம்மா,
டே டே, நீ என்னதான் குரல் மாத்தி பேசினாலும் என் முத்துவே எனக்கு தெரியாதா?
உன்னை ஏமாத்த யாராலையும் முடியாதும்மா. இந்தாம்மா ரெண்டு நாள் கூலி.
ஆமா, இன்னைக்கு ஏப்பா எவ்வளவு சீக்கிரம் வந்துட்ட?
ஃபேக்டரியில கரண்ட் கட்டுமா, அதனால இன்னைக்கு உனக்கு வேலையும் கட்டுறான்னு சொன்னாங்க. வர வழியில ஒரு விருந்தாளிய பார்த்தேன், அவங்களையும் கூட்டு வந்திருக்கேன். வாங்கம்மா. ஏன் அப்படி இருந்தீங்க? வாங்க, சும்மா வாங்க. எங்க அம்மா
வணக்கம்மா. யாரம்மா நீ?
நம்ம வீட்டு விருந்தாளியா எலிசபெத் ராணியா வரப்போறாங்க. எல்லாம் நம்ம வர்க்கம் தான்.
அப்படியா? நீ எந்த ஊரம்மா?
நேத்து வரைக்கும் நான் இருந்தது சொந்த ஊரு. இனிமே நான் எங்க இருக்க போறேனோ அதுதாம்மா என் ஊரு.
இருக்கிறவங்களுக்கு தாம்மா ஒரு ஊர் சொந்தம்.
முத்து, இப்படி வாடா.
என்னம்மா?
டேய், உனக்கு புத்தி இருக்கா? திடீர்னு இப்படி ஒரு விருந்தாளிய கூட்டிட்டு வந்து அவங்க முன்னாலேயே சாப்பாடு போட சொல்றியே, ஒருத்தருக்கு மட்டும் தாண்டா சாப்பாடு இருக்கு.
அம்மா, ஏழை வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வந்துட்டா இருக்கிறவங்கள ஒருத்தர் பட்டினின்னு எனக்கு தெரியுமா. நீ அவங்கள கூப்பிட்டு சாப்பாடு போட, இல்ல நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். போமா.
சரிடா, வாம்மா வா.